என் அன்பு மகனே மகளே. பாரம் சுமப்பவன் ஆன என்னிடத்தில். உங்கள் பாரத்தை இறக்கி வைத்துவிட்டு. நம்பிக்கையுடன் பொறுமையுடன் காத்துக் கொண்டிருங்கள். நான் வெள்ளை குதிரை ஏறி உங்கள் பாரத்தையும் வலியையும் இந்த கலியுகத்தில் இருந்து. உங்களின் பாரத்தை வலியை கஷ்டத்தை நோய் நொடிகளை நான் என் மீது ஏற்றிக்கொண்டு. உங்களுக்கு சுகத்தினை மட்டுமே நான் வழங்குவேன். உன் நம்பிக்கையை இழக்காதே அற்புதங்கள் எப்போது வேண்டுமானாலும் நிகழலாம். நான் உனக்குப் பதில் அளிக்கிறேன் கவலைப்பட வேண்டாம். நல்லதே நடக்கும். உன் மனதில் உள்ள தீரா காயங்களை நான் அறியாமல் இல்லை. ஆனால் அதனையே எத்தனை காலம் சுமந்து கொண்டு வாழ்கின்ற வாழ்க்கையை நரகமாக்கிக் கொள்ளப் போகிறாய். மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள பழகு. அமைதியின் போது உன் வாழ்க்கை தேடலுக்கான விடை கிடைக்கும். மற்றவர்கள் உன்னை பயன்படுத்திக் கொண்டு இன்பம் அடைகிறார்கள் ஆனால். அவர்கள் உன் முன்னேற்றத்தைக் கண்டு பொறாமை கொள்கிறார்கள் என்று கவலை கொள்கிறாய். அவர்கள் உன்னை பயன்படுத்திக் கொண்டு முன்னேறி சென்றாலும். அதற்கான பலன் உன்னை வந்து சேரும். எதை பேசினாலும் தவறாக புரிந்து கொள்ளும் இவ்வுலகில். எதுவுமே பேசாமல் இருந்தாலும் எதையாவது பேச வைத்து வம்பு இழுக்கும் இவ்வுலகில். எதையுமே பேசாமல் அமைதியாக இருந்து விடுவதே சிறந்த நன்மையாகும். நீ நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். சேர்மா இருக்க பயம் ஏன் உனக்கு.